எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். உடனடி பண தேவைக்கு வெள்ளிக்கிழமையில் இது மாதிரி செய்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். மலை போல பணம் குவியும், லட்ச லட்சமாய் பெருகும், கடனே வராது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இது வெள்ளிக்கிழமையில மட்டும்தான் செய்யணும்னு கிடையாது, மற்ற நாட்களிலும் செய்யலாம். உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சியான ஒரு நேரம், ஒருத்தவங்களுக்கு நம்ம இந்த நேரம் இந்த பணத்தை நான் கொடுத்தே ஆகணும், வேற ஒருத்தர்கிட்ட நம்ம கேட்டிருக்கோம், அந்த பணம் நம்மளுக்கு தக்க சமயத்துக்கு வந்து உதவணும். அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது நம்ம ஒரு இடத்துல பணம் போட்டிருப்போம், அந்த பணத்தை எடுக்க முடியாமல் மாட்டிக்கிட்டு இருக்கோம், அந்த காசு நம்மளுக்கு வராமல். நம்ம ஒரு வேலை செஞ்சுருப்போம், அந்த வேலையோட பணம் அங்கே மாட்டிக்கிட்டு இருக்கோம். பணம் இருந்தால் நான் இந்த வீடை இந்நேரம் கட்டி முடிச்சிருப்பேனே, பணம் இருந்தால் என் பிள்ளைங்களுக்கு இந்த காலேஜ் ஃபீஸை இந்நேரம் கட்டி முடிச்சிருப்பேனே, நாளைக்கு நீங்கள் பணம் கட்டலைன்னா உங்கள் பிள்ளையை வெளியேற்றிடுவோம் அப்படின்லாம் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? பணத்துக்காகத்தான் இந்த விஷயம் அப்படின்றது. ஏன்னா பணம் அவ்வளோ முக்கியமாக இருக்குது. சரி, இது வெள்ளிக்கிழமை தவிர்த்து இப்போ இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்றைக்கி பௌர்ணமி கூட இந்த வெள்ளிக்கிழமை சேர்ந்து வருது. இது எந்த இடத்துல எந்த மாதிரி செய்யணும், முழு நம்பிக்கை வச்சு நீங்கள் இதை செய்யுங்கப்பா. கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும், பண தேவை பூர்த்தி ஆகும். அப்பேற்பட்ட ஒரு மந்திரம் இது. இந்த மந்திரத்தை பேர் என்னென்னா பீஜ மந்திரம்னு சொல்லுவாங்க. பீஜ மந்திரம்னாலே பீஜனாலே விதை தானே. அது எப்படி நம்ம விதை போட்டால் செடி வளருதோ அந்த மாதிரி நம்மளுக்கு பண தேவை நம்மளுக்கு தீர்ந்து போகும். நீங்கள் இதை நம்பிக்கையோட எங்கே செய்யணும் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் உக்காந்துக்கோங்க. பூஜை அறையில் உக்காந்துக்கிட்டு விளக்கு, எந்த விளக்கு நீங்கள் ஏற்றுறீங்களோ உங்களோட விருப்பம், உங்கள் வீட்டில் என்ன விளக்கு இருக்குதோ அந்த விளக்கை ஏற்றிக்கோங்க. நான் எப்பவுமே வீடியோவில் நான் இந்த அகல் விளக்கு தான் உங்களுக்கு ஏற்றி காட்டுவேன். அந்த மாதிரி அகல் விளக்கு ஏற்றி வச்சுருக்கிறேன். அதுக்கு ஒரு பூ வச்சுருக்கேன். எப்பவுமே பூ வச்சாதான் அந்த விளக்குக்கு திருவிளக்குன்னு பேர். இப்போ ஒரு தாம்பழத்தட்டு சின்னதாக எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் எச்சில் படுத்தாத, இப்போ இந்த தட்டு வந்து எச்சில் படாத தட்டு, பயன்படுத்தாத தட்டு, பூஜை அறையில் மட்டும்தான் நான் வச்சுருப்பேன். அந்த விளக்கேற்றுற எண்ணெய் பட்டதுனால அந்த ஒரு சிறு கரை இருக்குது, அது தேய்ச்சாலும் போகலை. சரி, பச்சரிசியை நீங்கள் இந்த மாதிரி தட்டில் பரப்பிக்கோங்க. சப்போஸ் உங்ககிட்ட எச்சில் படாத சில்வர் தட்டு இருந்தால் கூட எடுத்துக்கோங்க, தவறு கிடையாது. ஏன்னா பண தேவைக்காக தான் நம்ம இதை செய்ய போகிறோம். இது அதுக்கப்புறம் இந்த அரிசி என்ன பண்ணணுன்றதையும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. கண்டிப்பாக சொல்கிறேங்க, உங்களுடைய பண தேவை பூர்த்தியாகும். நீங்கள் தினம் தினம் இதை செஞ்சீங்கன்னா லட்ச லட்சமாக பணம் பெருகும், நம்மளுடைய வேலை ரெட்டிப்பாகும், நம்மளுக்கு சம்பளம் ரெட்டிப்பாகும், நம்மளுடைய திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதவி உயர்வு கிடைக்கும். நம்ம ஏதோ ஒரு வேலையை எதிர்பார்த்து வெயிட் பண்ணிகிட்ருப்போம், அந்த வேலை நமக்கு நடக்கும். சரிங்களா? இதை நம்ம நம்பிக்கையோட இப்போ பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சிடுறீங்க, சம்மணமிட்டு உக்காந்துக்கோங்க. வெறும் தரையில் உட்காராதீங்க, ஒரு துணி போட்டோ இல்லை ஒரு மனை போட்டோ உக்காந்திக்கோங்க. இதை செய்யும் பொழுது இப்போ இந்த முக்கியமான பொருட்கள்லாம் நான் சொல்கிறேன், ரொம்ப அதீத செலவுலாம் வராது.
சுலபமாக நீங்கள் இன்று இரவு கூட இதை நீங்கள் செய்யலாம். இல்லை நாளைக்கு காலைல பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யுங்க. இல்லை நாளைக்கு சாயங்காலம் இரவு நேரத்தில் விளக்கு வச்ச நேரத்தை விளக்கு வச்சு கொஞ்சம் நேரம் கழித்து செய்யுங்க. அதுக்கு முக்கியமாக ஒரு பொருள் நான் போட்டது ஃபஸ்ட்டு பச்சரிசி, அதுக்கு மேலே கொட்டைப்பாக்கு. இந்த கொட்டைப்பாக்கு என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யம் நிறைந்தது. வெற்றிலையுடன் சேர்ந்த கொட்டைப்பாக்கு தான். இப்போ நம்ம சாதாரணமாக சொல்லுவோம் இல்லைங்களா, வெற்றிலை செடி வச்சுருக்கிறீங்கன்னா அது கூட ஒரு கொட்டைப்பாக்கையும் மஞ்சள் கொஞ்சம் குங்குமத்தையும் போட்டுடுங்க அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து ஐஸ்வர்யம் நிறைந்தது அந்த செடிக்கு, வெறும் வெற்றிலையை மட்டும் வைக்காமல். அடுத்தது என்ன காட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா 9 காயின், 1 ரூபாய் நாணயம் 9 காயின் எடுத்து வச்சுருக்கேன். இது நம்ம ஆல்ரெடி நம்ம வீட்டிலேயே இருக்கும். இந்த காயினையும் என்ன செய்யணும்னு நான் வீடியோவில் சொல்கிறேன், கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு என் வீடியோ பிடிக்குதுன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று கொடுங்க. சரி, இப்போ இந்த 1 ரூபாய் நாணயத்தை நான் எந்த மாதிரி அடுக்கிறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு 3 அடுக்கிட்டேன், அடுத்தது ஒரு 3. ஏன்னா 9 நாணயத்தையும் ஒரு ஒரு நாணயத்தையும் வைக்கும் போதே ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி. ஆனால் மந்திரம் இது கிடையாது, நான் சொல்கிற மந்திரம் என்னென்னு. இப்போ ஒரு ரூபாய் நாணயத்தை எல்லாத்தையும் இதை மாதிரி வச்சுருங்க. இது எப்படி கிழக்கு பார்த்து வச்சே செய்யலாம். நீங்கள் உட்காந்துக்கிட்டும் செய்யலாம். அப்படி சப்போஸ் கீழே உட்கார முடியாதவங்க மேலே நின்றுக்கிட்டு செய்யாமல் உட்காந்துக்கிட்டு செஞ்சால் ரொம்ப நல்லது. அதுக்காக தான் நான் சொல்ல வரேன். முடிஞ்ச அளவுக்கு சேர் மாதிரி போட்டு கூட அந்த இடத்துல ஒரு மகாலட்சுமி படத்தை எடுத்து வச்சு கூட நீங்கள் இதை செய்யலாம். இப்போ இந்த மாதிரி நாணயத்தை நம்ம அடுக்கிடுறோம். பணம் வந்து எப்போவுமே பணம் தான் பணத்தை இழுக்குன்னுவாங்க. இப்போ பணமே சுத்தமாக சுரண்டி நம்ம எடுக்கக்கூடாதுன்னுவாங்க. பீரோவில் வைக்கிற பணத்தை கூட ஒரு 500 ரூபாய், இப்போ எப்படி அரிசி அளந்துட்டு 2 அரிசி எடுத்து நம்ம அந்த ஆழாக்கில் போடுறோமோ அப்போ தான் அந்த அரிசி இன்னும் நம்ம பெருகும்னு அர்த்தம். அடுத்தது நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய், 9 ஏலக்காய் எடுக்கலாம். ஏன்னா நம்ம 9 நாணயம் வச்சுக்கிறதுனால 9 ஏலக்காய் எடுத்துக்கலாம், இல்லை 3 ஏலக்காய் கூட எடுத்துக்கலாங்க. அந்த ஏலக்காய் அந்த இடத்துல ஐஸ்வர்யத்தை உண்டு பண்ணும். இப்போ பச்சரிசி, நாணயம், கொட்டைப்பாக்கு இது கூட இன்னும் ஒன்று சேர்க்க போகிறோம். அதை சேர்க்கும் பொழுது அந்த இடமே நம்மளுக்கு ஐஸ்வர்யமாக மாறிடும். அதுக்கு ஒரு மலர், நான் வந்து உங்களுக்கு வீடியோக்காக வச்சு காட்டுறேன்னா நீங்களும் ஒரு மலரை வைங்க, தப்பு கிடையாது. ஒரு பூ வச்சு செய்கிறதுனால. அதுக்கு மேலே என்ன வைக்கணும் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா நம்ம செய்வோம், ஒரு இடத்துல வச்சு வைப்போம். ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் செய்யும் பொழுது நமக்கு ஐஸ்வர்யம் பெருகும். அப்போ பண வரவு நன்றாக இருக்கும், பணத்துக்கு பஞ்சமே இருக்காது. இப்போ நம்ம அந்த கற்பூரத்தை அந்த மேலே பச்சை கற்பூரத்தை அந்த கொட்டைப்பாக்கு மேலேயும் வைக்கலாம், இல்லை 1 ரூபாய் நாணயத்து மேலேயும் நீங்கள் வச்சுருங்க. இதை நம்ம இந்த மந்திரத்தை எப்போ நம்ம உச்சரிக்கணும், எத்தனை முறை உச்சரிக்கணும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேங்க, 1008 முறை இந்த மந்திரத்தை நம்ம உச்சரிக்கணும். 1008 முறை எப்படிமா அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. 1008 கடலை இருக்கு இல்லைங்களா, அந்த கடலையை எண்ணி வச்சுக்கோங்க. இல்லை ஜபமணி மாலை இருந்தால் அந்த மாலையை வச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சது சுலபமான எதுன்னா அந்த கருப்பு கடலை இருக்கு இல்லைங்களா, அந்த கருப்பு கடலையை 1008 எண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் என்னால் சொல்ல முடியாது, என்ன அந்த அளவுக்கு எனக்கு அப்படி கிடையாதுன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நம்மளால் முடியுன்ற ஒரு நம்பிக்கையை நீங்கள் வைங்க. கண்டிப்பாக அந்த 1008 முறை சொல்லும் பொழுது தான் அந்த இடத்துல ஐஸ்வர்யமான ஒரு சூழல் உண்டாகும். நீங்கள் நினைக்கிற பணம் உங்களிடம் வந்து சேரும், நல்ல ஒரு வரவு உண்டாகும். இந்த மாதிரி நம்ம அடிக்கிட்டு அதுக்கப்புறம் உக்காந்துக்கிட்டு ஒரு ஒரு தடவையும் என்ன மந்திரம் சொல்லணும் பார்த்தீங்கன்னா, ஸ்ரீம் ஸ்ரீம் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். அந்த ஸ்ரீம் என்ற வார்த்தை அந்த இடத்துல அவ்வளோ ஒரு அந்த சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த அந்த சங் வங் மங் அந்த வார்த்தைக்கெல்லாம் ஒரு அதீத பலன் உண்டுன்ற மாதிரி இந்த ஸ்ட்ரீம், இப்போ ஸ்ட்ரீம் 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 அப்படி சொல்லாதீங்க, ஸ்ட்ரீம் ஸ்ட்ரீம் ஸ்ட்ரீம். நான் வீடியோவில் உங்களுக்கு அதை எழுதி காட்டுறேன். அந்த வார்த்தையை ஸ்ட்ரீம் ஸ்ரீ போட்டு இல்லை SREEMன்னு கூட வச்சுக்கோங்க. ஸ்ட்ரீம் ஸ்ட்ரீம் அப்படி உச்சரிக்கணும். அந்த வார்த்தையை நீங்கள் உச்சரிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது 1008 முறை, 108 முறை கிடையாது, 1008 முறை சுலபமாக சொல்லி முடிச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது. ஆனால் அதுக்காக வந்து கடகடன் ஸ்ட்ரீம் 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 சொல்லக்கூடாது. ஒருத்தரை பார்க்குற நான் கோவிலில் கந்தசஷ்டி கவசம் படிக்கிறாங்க, அவ்வளோ கட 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 கடகடன்னு படிக்கிறாங்க. அந்த மாதிரி படிக்கவே கூடாது. எப்பவுமே நிறுத்தி நிதானமாக நம்ம சொல்லணும். எப்போ ஒரு மந்திரத்தை நம்ம நிறுத்தி நிதானமாக ஸ்ரீம் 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 ஸ்ரீம்னு சொல்லிக்கிட்டே இருக்கும் போதே பாருங்களேன், சட்டுன்னு 108 முடிஞ்சிரும், டக்குன்னு 108 முடிஞ்சிரும். அந்த மாதிரி உங்களுக்கு சுலபமாக அந்த 1008 என்பது ரொம்ப சுலபமாக நீங்கள் முடிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு பாருங்கள், உடனே உங்களுக்கு கை மேலே பலன் அன்னைக்கே தெரியும், இல்லை மறுநாள் தெரியும். நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. இந்த மந்திரம் வந்து எப்பவுமே வெள்ளிக்கிழமானா இதை நான் செய்யறேன்னு செஞ்சுக்கிட்டே இருங்க. இந்த நாணயம் திரும்ப திரும்ப நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த அரிசியை மட்டும் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா பறவைகளுக்கு தானமாக போட்டுருங்க. இந்த ஏலக்காயை நம்ம ஏதோ சாப்பாட்டுக்கு பயன்படுத்திக்கலாம், எந்த தவறும் கிடையாது. அந்த பாக்கு அந்த நாணயத்தையும் எடுத்து நம்ம திரும்ப திரும்ப பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைனாலும் பணம் வைக்கிற இடத்துல போட்டு வைங்க, நல்லது மட்டுமே நடக்கும். பண வரவு நன்றாக இருக்கும். கடன் முதல்ல அடையும். கடன் அடையிறதுக்கு நம்மளுக்கு ஏதாவது ஒரு வழி பிறக்கும். நிச்சயமாக நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். வாழ்க வளத்துடன்.